எல்லாம் வல்ல இறைவனை என் மன மொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காளியினுடைய உபாசனை. ஏன்னா மாந்திரீகம்னு எடுத்துக்கிட்டாலே என்ன அப்படின்னா, உக்கிர தெய்வ வழிபாடுகளுக்கு மிகவும் மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறது காளி வழிபாடு. காளி இல்லையேல் பெரும்பாலான தெய்வ உக்கிர தெய்வ வழிபாடுகள் இல்லாமலே இருக்கும். ஏன்னா எந்தவித தெய்வ வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு எந்தவித தெய்வ வழிபாடுகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த காளியினுடைய வழிபாட்டு முறைகள் இல்லாமல், காளியினுடைய விஷயங்கள் இல்லாமல் எந்த விஷயமே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு உக்கிர தெய்வம் எந்த ஊரில் எடுத்தாலும் எல்லை எல்லை தெய்வம்னா இப்போ தென் மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா காளி கோயில் இல்லாத ஒரு விஷயமே இருக்காது. மாந்திரீகம் பழகுறவங்களோ மாந்திரீகம் படிக்கிறவங்களும் மயான பூஜைன்னு எடுத்துக்கிட்டாலே முதல்ல என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மயான பூஜை பண்ணுவீங்களா, நீங்கள் மாந்திரீகம் பண்ணுறீங்க, மயான பூஜை நீங்கள் செய்வீங்களான்னு கேட்ட உடனே அவங்க கேட்கக்கூடிய ஒரே சித்து என்ன அப்படின்னா காளி சித்து. காளியினுடைய பூஜை செய்வீங்களா? சக்தி வழிபாட்டில் மிக மிக முக்கியமான பங்கு அப்படிங்கிறது காளி வழிபாடு. ஏன்னா காளி வழிபாடே கைகண்ட பலனை தரவல்லது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அது உண்மையும் கூட. காளியினுடைய மந்திர ஜபம் ஒன்றை வைத்து ஒரு ஜீவனை முக்தி அடைய வைக்க வைக்கலாம் அப்படிங்கிறது பலவிதமான புராணங்கள்ல நமக்கு சொல்லப்பட்டது. காளி தேவியினுடைய தோற்றம் பயங்கரமா இருந்தாலும் அவளுடைய அன்பு கருணை உள்ளம் கொண்டவள், கருணை உள்ளம் கொண்டவள் காளி. உலகத்துல அநீதி, அதர்மம், கொடுமைகள் இப்படின்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கல, அந்த அக்கிரமங்களை அழிக்க அன்னை காளி உருவெடுப்பாள் அப்படிங்கிறத நாம இன்றளவும் நம்பிக்கிட்டு இருக்கோம். தீமைகளை அழிக்கும் சக்தி சம்கார ரூபிணி. அவள் இல்லாமல் ஒரு கணம் கூட ஒரு நிழல் கூட நகையாது. ஏன்னா சிவனுக்கே வந்து பவர் அப்படிங்கிறது சக்தி. சிவன் என்பது சவம், சிவம்னாலே சவம்னு சொல்லுவாங்க. அமைதி, ஆனந்தம். அவர் வந்து ஒரு பேரின்ப ஆற்றல்ல கலந்திருப்பாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி அந்த உக்கிர சக்தி அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அந்த காளி. தன்னுள் பாதியாக அந்த தாட்சாயன ரூபியாக விளங்கக்கூடியவள் காளி. அப்படி காளி வழிபாடை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சைவம் அசைவம் இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. ஸ்ரீவிக்தையில இரண்டு விதமான வழிபாட்டு முறைகள் அன்னைக்கு உண்டு. அன்னையை வந்து சாந்த சொரூபியாக அன்பினுடைய வடிவமாக எண்ணி வழிபடுவது, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீகுலம் அப்படிங்கிற வழிபாட்டு முறையா சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீகுலத்தினுடைய வழிபாட்டு தேவதைகள், இந்த சாந்த வழிபாட்டு முறைகள்ல இருக்கக்கூடிய வழிபாடுகள், இந்த ஸ்ரீகுலம்னு சொல்லக்கூடிய வழிபாடை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுந்தரி, பைரவி, பாலா, பகலா, கமலா, தூமாவதி, மாதங்கி, வித்யா, சொப்னாகி, மகாவித்யா, மதுமதி. மற்றும் ஒரு அன்னையினுடைய பயங்கர வடிவமான கோர ரூபமாக எண்ணி வழிபடுவது. இதனை இதை வந்து சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா காளி குலம்னு சொல்லுவாங்க. அந்த காளி குலத்துல வந்து அதுல நிறைய தேவதைகள், உட்புற தேவதைகள்ங்கிறது நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது. காளியை வந்து தாரா, ரக்தகாளி, புவனமார்த்தினி, திரிபுரா, திருவிக்திதா, துர்கா, வித்யா, பிரித்திங்கரா. ஏன்னா காளி வழிபாடை வந்து நீங்க பொதுப்படையா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரம், ஒரு பெண்ணுக்கே உண்டான வீரம், புலனாத்தம், அது ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க, புலனாத்தம் வென்றான் தான் வீரமே வீரமாம் எப்படிங்கிறது ஔவையினுடைய அமுத மொழி. காளியை வழிபடுபவர்கள் பெண்ணையும் பொண்ணையும் நாடாக நாடாத வீரர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து. காளியை வழிபாடு பண்ணோம்னா அவங்களுக்கு பெண்ணும் பொண்ணும் பெரிய விஷயமாகவே இருக்காது. பொதுவாக காளி தேவியை யார் வேணாலும் நினைக்கலாம், வணங்கலாம், பூஜை செய்யலாம், அவருடைய மந்திரங்களை ஜபிக்கலாம். ஆனால் எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் தேவையில்லாமல் அவளை வந்து தீவிரமான உபாசனைகள் மட்டுமே பிரம்மச்சரியம் மேற்கொள்ளணும். எல்லாருமே கும்பிடலாம், எல்லாருமே செய்யலாம். ஆனா பிரம்மச்சரியம் மேற்கொண்டு செய்யக்கூடியவங்களுக்கு தான் அதீதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம மகாபாரதத்துல கூட தர்மர் கூறிய தர்மர் வந்து நகுஸ்தி மாளிகாயில வந்து ஒரு ஸ்துதி பாடியிருப்பாரு. அது அது என்ன அப்படின்னா, கௌரமா விரதம் ஆத்தியாய திரிவிக்ததம் பாவிதம் திவேதா தேவநாத்தம் சொதுலா தேவி திரேக்ஸி பூஜ்ய சோபிலா அப்படிங்கிற வரிகள் வந்து காளி வந்து பிரம்மச்சாரினை அப்படிங்கிறத கூறக்கூடிய விஷயமாக இருக்கும். பிரம்மச்சார விரதம் கொண்டு அவளை அனுசரிக்க, அதனால தான் காளியினுடைய பூஜை எடுக்கல நீங்க பிரம்மச்சரியம் கடைபிடிங்க அப்படிங்கிறத நம்ம மாந்திரிகத்துல மிக மிக பிரசித்தியாக சொல்றோம். வீரர்கள் வழிபடக்கூடிய ஒப்பற்ற தேவதை காளி. அவளை வந்து தனிமையில வந்து பூஜை செய்யத்தான் மிக மிக தகுந்த தகுந்தவள். லலிதா சகஸ்ரநாமத்துல கூட ஒரு வரி வருங்க, அந்தர்முக சமராக்தையா அப்படிங்கிற வார்த்தை. பக்தனுடைய விருப்பப்படி எப்ப வேணாலும் என்னை வழிபடு, ஆனால் தனிமையில் வழிபடு, தனிமையில் வழிபடு. தனிமையில் வழிபட்டா வரங்களை அள்ளி தரக்கூடியவள் நமது அன்னை மகா காளி. காளி வழிபாடுங்கிறது சத்துருவை ஜெயிக்கிறதுக்காக அப்படிங்கிறது பெரும்பாலும் செய்யக்கூடிய வழிபாடு. காளி பூஜை பண்ணா சத்துருக்கள் அழிஞ்சிருவாங்க, காளி பூஜை பண்ணா சத்துருக்கள் வந்து பிரச்சனைக்குள்ளாவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பிரசித்தி பெற்ற வழிபாடு. காளி வழிபடுவதன் மூலமாக ஒருத்தனுக்கு வந்து சகல சித்தியும் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா காளியை வழிபாட்டை துஷ்பிரயோகம் செய்து அதனால பிரச்சனை உண்டானவங்களாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய உடன் பயின்றவர்கள்லாம் காளி வழிபாடை தவறாக பயன்படுத்தி செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. தாய் வந்து எப்பயுமே ஒரு அன்னையாக, எந்த ஒரு தெய்வத்தை எடுத்தாலும் ஒரு பெண் தெய்வமாக இருந்தால் அதை அன்னையாக வழிபட்டு நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். நம்ம கண்ணில் காணக்கூடிய பெண்கள் அனைவரையும் நம்மளுடைய தாயாக நினைக்கக்கூடிய மனப்பக்குவம், நம்மளுடைய தாயாக நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் அந்த காளியை வந்து காளியை நினைச்சு நீங்க வழிபாடு செய்யல இருக்கணும். அதனாலதான் காளியை வழிபாடு செய்யறவங்க, காளி பூஜை பண்றவங்க எல்லாம் எல்லாரையும் தாயேன்னு கூப்பிடுவாங்க. தாயே சக்தி அப்படிங்கிற வார்த்தையை வந்து அதிகமா பயன்படுத்தும். ஒரு விகாரத்தோடு இல்லாமல் நம்மளுடைய குழந்தையாக, தாயாக நினைச்சு வழிபடுறதை விட குழந்தையாக நினைச்சு வழிபட்டா இன்னும் மிகப்பெரிய பவர் இருக்கா. என்னுடைய அனுபவத்தில் கண்டது, நான் தாயா விட குழந்தையாக, என்னுடைய குழந்தையாக நினைச்சு அந்த காளியை வழிபடக்கூடிய விஷயங்கள் இருக்கும். காளியினுடைய உபாசனை என்பது மோட்சத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா மோட்ச பிரதானினி பிரதாயினி அவள், மோட்ச பிரதாயினி அவள். காமத்தில் வந்து வீற்றிருக்கக்கூடியவன், சகல விதமான சித்துக்களும் எடுக்கணும்னு நினைக்கிறவன், காமத்தை விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா காளியினுடைய வழிபாடு. ஏன்னா அமைதியினுடைய சொரூபமாக நம்மளுடைய சித்தர் மகாபுருஷராக நம்ம நினைக்கக்கூடிய ராமகிருஷ்ண பரமஹம்சர் பார்த்தீங்க அப்படின்னா அன்னையை வந்து காளியை வந்து அந்த ரூபஸ்வானத்தில் வச்சு வழிபட்டு தன்னுடைய மனதை மிக மிக சாந்தமாக காமத்தை அழிக்கக்கூடியதாக அன்னையை வந்து மிக சாந்த சொரூபினியாக வழிபட்டு நம்மளுடைய சமகாலத்தில் வாழ வாழ்ந்து மறைந்தவர். அன்னையை வந்து நீங்க எந்த அளவுக்கு சாந்த சொரூபினியாக ஞான சொரூபினியாக வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சகல விதமான சித்துக்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். அன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்குதுங்க. காளி வழிபாட்டுல காளியினுடைய அவதாரங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள், நிறைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே அடிப்படை பேஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பிரம்மச்சரியம். காளிக்கு வந்து நீங்க எத்தனை விதமான மந்திரங்கள் சொல்லலாம், எத்தனை விதமான பூஜைகள் பண்ணலாம், இது எல்லாமே முழுமை பெறக்கூடிய இடம் அப்படிங்கிறது யாகசாலை, யாகம். யாகத்துல தான் அதனுடைய யாகம் இல்லாமல் காளியினுடைய வழிபாடு முழுமை பெறாது. காளியினுடைய வழிபாடு யாகம் இல்லாமல் முழுமை பெறாது. காளிக்கு வந்து நிறைய ரூபங்கள், ரெண்டு கை காளி, நான்கு ரெண்டு கை காலை வந்து காளியை வந்து பாத்தீங்கன்னா பத்திரகாளின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கை இருக்கக்கூடிய காளி வந்து பத்திரகாளி. அவள் பாத்தீங்கன்னா சிவந்த நிறம், ரெண்டு கண்கள், ரெண்டு கை, ரெண்டு பாதம் கொண்டவள், கபாலம் சூலம் கையில வச்சு தாங்கக்கூடிய பயங்கரமான காட்சி தரக்கூடிய காளியை வந்து பத்திரகாளி அப்படிம்பாங்க. நான்கு கை நான்கு கையை வந்து இருக்கக்கூடிய காளியை வந்து காளிகா தேவி, காளிகா தேவியாக வீற்று நமக்கு வந்து வழிபடுறாங்க. ஆறு கை காளி, எட்டு கை காளி, பத்து கை காளி, பதினாறு கை காளி, பதினெட்டு கை காளி, இப்படி காளியில பயங்கரமான ரூப வழிபாடுகள். காளிங்கிறது ஒரு உக்கிர தெய்வ வழிபாடு. ஜோதிடத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காளி என்பது ராகுனுடைய தன்மையை உண்டு உண்டு செய்யக்கூடியது. அந்த ராகு அப்படிங்கிறதான் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள். இப்ப காளியினுடைய ரூபங்கள்ல எட்டு ரூபங்கள் வந்து மிக மிக பிரசித்தி பெற்ற வழிபாடுகள் இருக்குதுங்க. காளி, சாமுண்டி, பத்ரகாளி, சரசண்டிகை, காலாத்திரி, சர்வமய முண்டி, மகாகாளி, பைரவி. இந்த எட்டு கை காளி, காளியை வந்து அந்த எட்டு கை காளியை வந்து கத்தி, சக்கரம், இடது கையில வந்து அந்த கேடயம், மணி, கபாலம் வச்சு வழிபடக்கூடிய வழிபாடு முறைகள் இருக்குது. காலராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருமே மிகப்பெரிய கோவை ஏரியாவில் இருக்கவங்கெல்லாம் கேள்விப்பட்ட பேரா இருக்கும் காலராத்திரி கோயில் அப்படிங்கிறது. மரண காலத்தில் பயங்கரமாக வரக்கூடிய இவள் தான் காலராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த காலனாக வரக்கூடியவள். அந்த காலராத்திரிக்குள்ள பன்னெண்டு விதமான சக்திகள் இருக்கு அப்படிங்கிறது லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லக்கூடியது. காலராத்திரிக்குள்ள பன்னிரெண்டு விதமான காளியினுடைய சக்திகள் அடங்கி இருக்கும்பாங்க. காலராத்திரி, கண்டிகா, காயத்ரி, கடக்னகா, கங்கா, சண்டா, சாயா, அயா, ஐங்காரிணி, ஞானரூபிணி, டங்கசஸ்தா, டங்காரிணி அப்படின்னு வந்து ஒரு பன்னிரெண்டு விதமான சக்தியினுடைய மொத்த சொரூபம் அப்படிங்கிறதான் காலராத்திரியினுடைய வடிவம்னு சொல்லுவாங்க. சாமுண்டி, அதே போல சர்வசயமுண்டி, பத்ரகாளி, மயா, மகாகாளி, இப்படி அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் அனைத்து விதமான காளியினுடைய ரூபங்களும் எங்க வந்து ஒண்ணு சேரும் அப்படின்னா நம்மளுடைய சரணாகதி, காளியினுடைய சரணாகதி தத்துவம். அப்படி காளிக்கு என்ன சரணாகதி தத்துவம் இருக்குது, காளிக்கு என்ன படையல் ரொம்ப ஃபேமஸ் ஆனது அப்படின்னா, காளிக்கு எப்பயுமே வந்து புளிய புளி சாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசு ஃபேமஸ்ஸு. ரத்தம் கலந்த சாதம், சுட சுட கொல்லப்பட்ட அறுக்கப்பட்ட ரத்தனுடைய சாதத்தை வைத்து உக்கிர தெய்வ வழிபாடு. எப்பயுமே ஒரு விஷயத்தை பேச புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதை கேட்டு வழிபாடு செய்கிறீர்களோ, நீங்கள் எதை கேட்டு அந்த தெய்வத்திடம் வழிபாட்டு முறைகளை நீங்கள் கையாளுகிறீர்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயத்தை செய்வதுதான் உங்களுக்கு மிக மிக சிறப்பை தரும். நீங்க வந்து உக்கிர தெய்வமான ஒரு வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கான அந்த அளவுக்கு அந்த விதமான ஒரு தன்மை வந்து இருக்கணும் உங்களுடைய படையல் முறையிலையும். மந்திரங்கள் நம்ம எல்லாருமே பொதுப்படையாக சொல்லலாம். பொதுப்படையாக வந்து மந்திரங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து காமனான ஒன்று. ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிராம் நம் நம் தம்பய தம்பய ஆனந்த ரூபிணி சர்வகாளி ஆம் ஆம் பட் சுவாகா இப்படிங்கிற மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு முறை உரு செய்து ஒரு ஆறு நாட்கள் எட்டு நாட்கள் நீங்கள் பூஜை செய்து பால் பழம் தேங்காய் கற்கண்டு அடை வைத்து நல்லா தூபதீபம் காட்டி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா காளியினுடைய முழு அருளை பெறலாம். ராகு காலத்துல இன்னொன்னு காளியை வழிபடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய சூட்சமம் சொல்றேங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிக்கிறது இன்னமும் எனக்கு மிக நெருங்கிய நண்பர்களுக்கும் எனக்கு நெருங்கிய என்னுடைய மாணவர்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்த சூட்சம் என்னன்னா, ராகு உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, அது உங்களுக்கு லக்கணத்தில் எத்தனாம் இடத்தில் இருக்கிறதோ அதை குறியாக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய இடத்தில் வைத்து, ராகு சனியினுடைய நட்சத்திரமா இருந்தா சுடுகாட்டுல, ராகுனுடைய நட்சத்திரமா இருந்தா ஏதாவது மலை பிரதேசங்கள்ல நீங்க சென்று இந்த வழிபாடை செய்வது மிக சிறப்பு. ராகு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்தின் ஓரையில், அந்த நட்சத்திரத்தின் நட்சத்திரத்தில், அப்ப ராகு வந்து ராகு நிற்கிறார் அப்படின்னா, ராகு நிற்கிறது உதாரணமா ராகு சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படின்னா, நீங்க ராகு காலத்தில் அந்த ராகு நட்சத்திரம் வரக்கூடிய ராகு காலத்தில் ராகு நிற்கிறது திருவாதிரை சதயம், இந்த ரெண்டு நட்சத்திரத்துல ஏதாவது திருவாதிரை சதயம் சுவாதி, இந்த மூணு ராகுவினுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் நீங்க வழிபாடு பண்ணுங்க, ஜம்முன்னு வேலை செய்யும். எப்ப ஏன்னா உங்களுக்கு அனுக்கிரகம் தரக, உங்களுக்கு அனுக்கிரகம் கிடைக்க இறைவன் ஆல்ரெடி புக் பண்ணி வச்ச ஒரு ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட் அது. அதை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த இது எல்லாருக்குமே பொதுப்படையானது அப்படிங்கிறது எதுவுமே வேலை செய்யாதுங்க. உங்களுக்கு என்ன அனுகிரகம் இருக்குன்னு முதல்ல கவனிங்க. நமக்கு என்ன இறைவன் கொடுத்திருக்காருன்னு முதல்ல கவனிங்க. அந்த கவனத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த தெய்வம் அந்த இடத்துல வந்தே சேரும். ஏனால் ஒரு ஓரையையும் ஒரு நட்சத்திரத்தையும் ஒரு திதியையும் எந்த காலத்திலையும் மாற்றவே முடியாது. அதனுடைய பவரை மாத்துறதுக்கு யாருக்குமே இது கிடையாது. அவ்வளவு ஒரு பவரான வேலைகள் அதுல கிடைக்குங்க. அதை விட இன்னொரு சூட்சமா சொல்றேன். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன திதி, உங்களுக்கு வந்து என்ன திதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அதுல உதாரணமா ஒரு அஷ்டமி திதியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த அஷ்டமி திதி, ராகு காலம், இதெல்லாம் ஒண்ணு சேர்றது, உங்க நட்சத்திரமும் ஒண்ணு சேர்றது வருஷத்துல ஒரு டைம் ஒரு ரெண்டு டைம் வரும். அந்த டைமை குறிச்சு வச்சுக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா இன்னும் பயங்கரமான சித்துக்கள்லாம் கிடைக்கும். அன்னைக்கு நீங்க காளி, ஏன்னா சர்வ சித்துக்களும் எடுக்கணும்னா அந்த சர்வ சக்தி மாயா, என் மாய ரூபிணி அந்த காளியை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சில சில நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடியே காளி அப்படின்னு கூட அந்த தெய்வத்தை வந்து உரிமையோடு கூப்பிட்டு செய்வாங்க. சில பேர் அன்னை காளியேன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் மகளே காளியேன்னு, என்னை போன்றவர்கள் என் மகளே என் தாயே அப்படின்னு ரொம்ப உள்ள முருகி செய்யக்கூடியவங்க. இப்படி எல்லா விதமான செயல்களுக்கும் எல்லா விதமான விஷயங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த காளி வழிபாடு நமக்கு மிக மிக சிறப்பான வழிபாடாக இருக்கும். இந்த காளி வழிபாடை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு நீங்க போகலாம்.